பப்பாளிக்கு வந்து களைக்கொல்லி அறவே பயன்படுத்தக்கூடாது. இப்போ மற்ற மரப்பயிர்களை பார்த்திங்கன்னா ஆணிவேர் இருக்கும், நல்லா நீளம் வந்து ரொம்ப ஆழமான ஆணிவேர் இருக்கும். ஆனால் பப்பாளி தோட்டத்துக்கு பப்பாளி மரங்களுக்கு வந்து ஆணிவேர் தான் இருந்தாலும் 30லேருந்து 60 சென்டிமீட்டர் வரை தான் ஆணிவேர்கள் இருக்கும். அதாவது பக்க கிளைகளும் பக்க பக்க வேர்களும் நிறையா இருக்கும். இந்த ஆழமற்ற வேர்கள் இருக்கிறதுனால நம்ம களைக்கொல்லி பயன்படுத்தும் பொழுது களைக்கொல்லி போயிட்டு அந்த புல்லு மேலே நம்ம அடிக்கிறோம், அப்போ வந்து செடி மேலேயும் படக்கூடும், கொஞ்சம் வந்து காற்றுல படக்கூடும். அதே போல் வந்து இந்த வேர்கிட்ட போடும்போது வேர் அப்சர்வ் பண்ணிக்குது. இது ஆழமற்ற வேர்கள் இல்லைங்களா, சுற்றி தான் வேர்கள் இருக்குது. 30லேருந்து 60 சென்டிமீட்டர் ஆழத்தில் தான் வேர்களே ஆணி வேர் கூட போகுது. இந்த சூழ்நிலை வந்து இது வேர் அப்சர்வ் பண்ணுறதுனால உடனே வந்து நோய்கள் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. வணக்கம், இது உங்கள் டாக்டர் விவசாயம் நாற்றுப்பண்ணை. டாக்டர் விவசாயம் நாற்றுப்பண்ணையில் வந்து டாக்டர் விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணை மூலமாக பப்பாளி நாற்றுகளை உற்பத்தி பண்ணி நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக விநியோகம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். எங்கே வேணாலும் நம்ம விநியோகம் பண்ணுறோம். இந்த பப்பாளி விவசாயத்தில் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து இந்த வீடியோ மூலமாக நம்ம தெளிவுபடுத்தணும். பப்பாளி விவசாயத்தில் களைக்கொல்லி பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். ஏன்? அதுதான் இன்றைக்கி வந்து இருக்கிற ஒரு பெரிய டாப்பிக்கு. பப்பாளி விவசாயத்தில் வந்து நல்ல லாபம் தரக்கூடிய பயிர், குறுகிய காலத்தில் வந்து அதிக லாபம் ஈட்டக்கூடிய பயிர் முறைகளை பப்பாளி விவசாயம் முதன்மையாகவும் இருக்குது. அதே போல் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து மார்க்கெட்டிங் ஸ்டேட்டஸ் வந்து நல்ல வரவேற்பு இருக்குது. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் மும்பை இது மாதிரி இடத்துல வந்து நல்ல மார்க்கெட்டிங் வந்து நல்ல விலைக்கு போகுது. அதனால் வந்து பப்பாளி மக்களும் விரும்பி சாப்பிட்ற சூழ்நிலை இப்போ ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறதுனால பப்பாளிக்கு வந்து எப்போவுமே மார்க்கெட்டு நல்ல மவுஸ் இருக்குது. அதன் மூலமாக நல்ல விளைச்சலும் நல்ல ஒரு லாபத்தையும் பப்பாளி விவசாயிகளை வந்து ஏற்படுத்த முடியும். இந்த பப்பாளி விவசாயத்தில் இப்படி லாபம் தரக்கூடிய பப்பாளி விவசாயத்தை வந்து ஒரு பெரிய அழிவுக்கு கொண்டு போகிறது வந்து களைக்கொல்லி. மற்ற விவசாய முறைகளை வந்து களைக்கொல்லி பயன்படுத்தி ஒரு சில நல்ல மகசூல் கூட எடுக்கலாம். எப்போவுமே களைக்கொல்லி வந்து பயன்படுத்தக்கூடாதுங்கிறதான் டாக்டர் விவசாயம் எங்களுடைய வந்து தொடர்ந்து அறிவுறுத்தலே அதுதான். களைக்கொல்லி பயன்படுத்துறது மூலமாக மண்ணில் உள்ள நுண்ணூட்ட பேரூட்ட சத்துக்கள், அதே போல் நுண்ணுயிர்களை வந்து நன்மை தரக்கூடிய நுண்ணுயிர்களை வந்து நம்ம அழிச்சிடுறோம். நன்மை தரக்கூடிய நுண்ணுயிர்களை அழிக்கிறதுனால சிறப்பான வளர்ச்சிக்கு சிறப்பான மகசூலுக்கு வழிவகை செய்யாது, அந்த மண் வந்து சப்போர்ட் பண்ணாது. அதனால தான் களைக்கொல்லி பயன்படுத்தக்கூடாதுன்னு நம்ம சொல்லிட்டு வரோம். இருந்தாலும் சில பயிர்களுக்கு வந்து களைக்கொல்லி பயன்படுத்தி மகசூல் எடுக்கிறதும் நம்ம பார்க்குறோம். நம்ம வீடியோவுக்காக பதிவு பண்ண வரல, உண்மையாக ரியலாக போனால் இருக்குது, அது மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் பப்பாளிக்கு வந்து களைக்கொல்லி அறவே பயன்படுத்தக்கூடாது. ரெட் லேடி பப்பாளி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பெனியே வந்து நேரடியாக கூட சொல்லியிருக்கு, களைக்கொல்லி அறவே பயன்படுத்தக்கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் பப்பாளி தோட்டத்தில் களைக்கொல்லி பயன்படுத்தக்கூடாது. ஏன் பயன்படுத்தக்கூடாது? அதுதான் இப்போ நம்மளுடைய கேள்வி. அதுக்கான விடைகள் தெரிந்தால் கண்டிப்பாக வந்து பப்பாளி விவசாயி வந்து பப்பாளி தோட்டத்துக்கு, பப்பாளி மரங்களுக்கு களைகளை கட்டுப்படுத்த களைக்கொல்லி பயன்படுத்த மாட்டார்கள். ஏன் பயன்படுத்தக்கூடாதுன்னா, இப்போ மற்ற மரப்பயிர்களை பார்த்திங்கன்னா ஆணிவேர் இருக்கும், நல்லா நீளம் வந்து ரொம்ப ஆழமான ஆணிவேர் இருக்கும். ஆனால் பப்பாளி தோட்டத்துக்கு, பப்பாளி மரங்களுக்கு வந்து ஆணிவேர் தான் இருந்தாலும் 30லேருந்து 60 சென்டிமீட்டர் வரை தான் ஆணிவேர்கள் இருக்கும். அதாவது பக்க கிளைகளும் பக்க வேர்களும் நிறையா இருக்கும் இந்த பப்பாளியை பொறுத்த வரைக்கும். ஆகையினால ஒரு ஆழமற்ற வேர்கள் இருக்கும். பார்த்திங்கன்னா மண்ணில் மேல் படிஞ்சு தான் எல்லா வேர்களும் மண்ணில் மேலே படிஞ்சு தான் இருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா கனமான காற்று வரும்பொழுதும் ஒரு சைக்ளோன் போல சூழ்நிலை ஏற்படும் பொழுதும் இந்த மரங்கள் வந்து என்ன பண்ணும், தாங்கி நிற்காது, கீழே விழுந்துடும். அதனால தான் நம்ம என்ன பண்ணோம், தொடர்ந்து நீர் பாய்ச்சணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு வரோம். தொடர்ந்து நீர் பாய்ச்சணும், மேல் மண் வந்து ஈரப்பதமாக வச்சுருக்கணும், அது ட்ரை ஆகாமல் மேல் ஈரப்பதமாக வச்சுருக்கணும். தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது, தண்ணி தேங்கி நிற்காமல் ஈரப்பதமாக வச்சுருக்கணும், மண்ணை வந்து ஈரப்பதமாக வச்சுருக்கணும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து பல வீடியோக்களை சொல்லிட்டு வரோம். அதனால தான் நம்ம வந்து நீர்ப்பாய்ச்சல நீர் மேலாண்மை ப்ராப்பராக மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறோம். இது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ இந்த ஆழமற்ற வேர்கள் இருக்கிறதுனால நம்ம களைக்கொல்லி பயன்படுத்தும் பொழுது களைக்கொல்லி போயிட்டு இந்த புல்லு மேலே நம்ம அடிக்கிறோம், அப்போ வந்து செடி மேலேயும் படக்கூடும், கொஞ்சம் வந்து காற்றுல படக்கூடும். அதே போல் வந்து இந்த வேர்கிட்ட போடும்போது வேர் அப்சர்வ் பண்ணிக்குது. இது ஆழமற்ற வேர்கள் இல்லைங்களா, சுற்றி தான் வேர்கள் இருக்குது. 30லேருந்து 60 சென்டிமீட்டர் ஆழத்தில் தான் வேர்களே ஆணி வேர் கூட போகுது. இந்த சூழ்நிலை வந்து இது வேர் அப்சர்வ் பண்ணுறதுனால உடனே வந்து நோய்கள் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அதாவது இலை வந்து சுருள் ஏற்படும், இலை வந்து மஞ்சளாக ஏற்படும், இலை கருகி போகும், அதே போல் தண்டல்கள் வேர்கள் கூட வரலாம் அப்படின்னு வந்து ஆய்வுகள் பல ஆய்வுகள்லாம் சொல்லுது. ஸோ அதன் காரணத்தினால பப்பாளி தோட்டத்துக்கு வந்து எந்த காரணத்தை கொண்டும் ஸ்டார்டிங்கில் தானா எண்டிங்கில் தானா எந்த காரணத்தை கொண்டும் களைக்கொல்லி பயன்படுத்தக்கூடாது. அப்படியே நீங்கள் களைக்கொல்லி பயன்படுத்தினாலும் உங்களால் வந்து மரத்துக்கு வர வேண்டிய அந்த காய்கள் ஒரு 100 கிலோவுக்கு மேலே ஒரு 80லேருந்து 150 கிலோ வரைக்கும் வருது இல்லைங்களா, ஒரு மரத்துக்கு காய் வரும் இல்லைங்களா மினிமம், அதை நம்மளால் ரீச் பண்ண முடியாது, மகசூல் வந்து குறைஞ்சிரும். ஆகையினால தான் சொல்கிறோம், பப்பாளி விவசாயத்தை நீங்கள் ஆரம்பிக்கணும் போனால் கை களை தான் எடுக்கணும். கை களை எடுக்கும் பொழுது மட்டும்தான் உங்களால் வந்து களையை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து செடியை வந்து நல்ல முறையில் வளர்க்க முடியும். அதே போல் நீர்ப்பாசனம் தெளிவாக இருக்கணும். சிறப்பான முறையில் நீர்ப்பாசனம் செய்வதன் மூலம் மட்டும்தான் ஒரு களையை வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும். இப்போல்லாம் நிறையா களைகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நிறையா முறைகள் வந்திருக்கு. மல்சிங் பண்ணலாம், அதே போல் வந்து கீழே வந்து இன்டர் கிராப்பாக உள்ள வந்து இன்னொரு விவசாயத்தை பண்ணலாம். அப்படி பண்ணும்போது இப்போ சாமந்தி பூ இது மாதிரிலாம் பண்ணலாம், பயிர் வகைகளை பண்ணலாம். அப்படி பண்ணும்போது களைகள் வந்து கண்ட்ரோலுக்கு கட்டுப்படுத்தப்படும். அப்படி பண்ணும்போது வந்து களைகள் வராமல் நம்ம தடுக்கும்போது களைக்கொல்லி பயன்படுத்த வேண்டிய அவசியமே இருக்காது. ஸோ அதனால் வந்து பப்பாளி விவசாயத்தில் வந்து அதே போல் இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியம், இந்த களை வருவதற்கும் கரெக்டான இடைவெளியை பயன்படுத்தி வைக்கணும். ஒரு 6க்கு 6 இடைவெளியோ இல்லை 7க்கு 7 இடைவெளியோ கரெக்டான இடைவெளியை பயன்படுத்தி வைக்கும் பொழுது களைகள் வந்து கட்டுக்குள் வரும். அந்த சமயத்தில் நம்ம வந்து களைக்கொல்லி பயன்படுத்த வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ விவசாயிகள் இதன் மூலமாக நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப பணிவன்புடன் கேட்டுக்கொள்வது என்னென்னா, பப்பாளி விவசாயம் செய்ய நீங்கள் தோணும் போது பப்பாளி விவசாயம் செய்தீர்கள் என்றால் உங்கள் தோட்டத்தில் களைக்கொல்லி பயன்படுத்துவதை அறவே தவிர்க்க வேண்டும். அப்படி தவிர்த்தால் நல்ல மகசூலுக்கு வழிவகை செய்யும். இந்த களைக்கொல்லி பயன்படுத்தின பிறகு என்ன சொல்கிறாங்கன்னா, காய்கள் ஃப்ளவர் செட்டிங், ஃப்ரூட் செட்டிங்கு சிறப்பாக வராதுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு பாதிப்பை கொடுக்குது. நம்ம சின்ன செடியில் பயன்படுத்தினா கூட பெரிய செடியான பிறகு அதோடைய ஃப்ளவர் செட்டிங்க்கு ஃப்ரூட் செட்டிங்க்கு பாதிப்பு வருது. அப்படிங்கும்போது நாம் ஏன் பயன்படுத்தணும்? அதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிறப்பான முறையில் பப்பாளி விவசாயம் செய்வது எப்படி? பப்பாளி விவசாயம் செய்ய நீங்கள் நினைக்கும் பொழுது முதல் பாயிண்ட்டாக நீங்கள் என்ன பண்ணால் மண் பரிசோதனை, நீர் பரிசோதனை பண்ணணும். அந்த மூலமாக தான் உங்களுக்கு சமசீர் உரங்களை வந்து பயிர்களுக்கு கொடுக்க முடியும். மண்ணில் வந்து என்ன சத்து வந்து கம்மியாக இருக்குது, என்ன சத்து வந்து அதிகமாக இருக்குது, நீருடைய தன்மை என்ன, காரத்தன்மையா அமிலத்தன்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக நம்ம என்ன பண்ணலாம், சரியான அளவு முறையில் உர மேலாண்மையை பயன்படுத்தலாம். தேவையில்லாமல் உரங்களை அதிகமாக கொடுக்கறதும், தேவைக்கு அதிகமாக உரங்களை கொடுக்கறதும், தேவையில்லாமல் உரங்களை வந்து பயன்படுத்துறதும் ஒரு பண விரயத்துக்கு வந்து கொண்டு போய் சேர்த்துரும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பப்பாளி விவசாயம் பண்ணும்போது first soil test, water test பண்ணுறீங்க. சாயில் டெஸ்ட், வாட்டர் டெஸ்ட் வந்து அதாவது 6.0லேருந்து 6.5 வரைக்கும் pH level இருந்துச்சுன்னா ரொம்ப நல்ல சாயில். அது வந்து பப்பாளி விவசாயத்துக்கு ஏற்ற சாயில். மண்ணை பொறுத்த வரைக்கும் நீங்கள் களிமண்ணாக இருக்கலாம், நீர் வந்து வடிகால் வசதி உடைய நீர் வந்து தங்காமல் இருக்கிற களிமண்ணாக இருக்கலாம், வண்டல் மண்ணாக இருக்கலாம், செம்மண்ணாக இருக்கலாம், ரொம்ப நல்லது. சரளை மண்ணாகவும் இருக்கலாம். மண்ணை பற்றி பிரச்சனை இல்லை. அதாவது பப்பாளி விவசாயத்தில் ஃபஸ்ட்டு மண் டெஸ்ட் பண்ணுறீங்க. அடுத்து வந்து இடைவெளி, அதாவது பப்பாளி நடவு முறையில் இடைவெளி வந்து தேர்ந்தெடுக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். இடைவெளி எந்த அளவுக்கு நீங்கள் இடைவெளி ப்ராப்பராக தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நோய் தன்மை கட்டுப்பாடு கிடைக்கும். சூரிய வெளிச்சம் வந்து நேரடியாக படக்கூடிய தன்மையாக இருக்கும். அதனால் நோய்கள் வராமல் தடுப்பும் ஏற்படும். அதாவது வந்து களை கட்டுப்பாடும் இது கொண்டு வந்து கொடுக்குது. அந்த இடைவெளி வந்து டிசைட் பண்ணுது. ஸோ ரெண்டாவது பாயிண்டாக நீங்கள் என்ன இடைவெளியில் நட போகிறீங்க அப்படின்னு எடுக்க போகிறீங்க. இடைவெளியை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு எத்தனை செடி நீங்கள் நடணும் ஒரு ஏக்கருக்கு அப்படின்னு அளவு எடுக்க போகிறீங்க. வரப்புகள் எத்தனை இருக்குது? இப்போ அப்படியே நீங்கள் எடுத்தோமா 7க்கு 7 எடுத்தால் 900 செடி, சுமார் 900 செடி வரும். 6க்கு 6 எடுத்தால் சுமார் 1200 செடி வரும். பட் நம்ம வரப்புலாம் இருக்கு இல்லைங்களா, அதை பேஸ் பண்ணி நீங்கள் அளவு எடுக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் பப்பாளி விவசாயத்தில் மற்றும் முக்கியமானது நீர் பாசனம் சிறப்பாக இருக்கணும். இப்போ drip irrigation best, drip irrigation பண்ணிவிடுங்க. அரசு மானியம் கூட தருது, அதை வச்சு கூட ட்ரிப் இரிகேஷன் பண்ணிடலாம். ஏன்னா வந்து பப்பாளி வந்து வாட்டர் லைக்கிங் பிளான்ட்டு, பப்பாளிக்கு வந்து நீர் வந்து பிடிக்கும், ஆனால் வந்து தேங்கி நிற்கக்கூடாது, எப்போவுமே ஈரப்பதமாக இருக்கணும். அப்போ தான் வந்து வேர்கள் மேலேயே இருக்கும் இல்லைங்களா. 30லேருந்து 60 சென்டிமீட்டர் ஆணி வேர் கொண்டது. அதாவது வேர்கள் வந்து பரவி வளரக்கூடியது. ஒரு பப்பாளி மரத்தை சுற்றி வேர்கள் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த வேர்களுக்கு வந்து நம்ம நீர் வந்து நீர் பிடிப்பு கொடுக்கணும். நீர் இருக்கும், பப்பாளி வந்து நீர் லைக் பண்ணும், ஆனால் வந்து அதிகமான நீர் வந்து தேங்கி நிற்காத அளவுக்கு நீர் கொடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் பப்பாளி வந்து ஒரு சமசீர் ஊட்டச்சத்து கொடுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பப்பாளிக்கு உர மேலாண்மை எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்தி ரொம்ப கவனமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நல்ல மகசூலுக்கு வழிவகை செய்யும். அதனால தான் இப்போ நீங்கள் 1 ஏக்கர் போடுறீங்க, இல்லை ஒரு அரை ஏக்கர் போடுறீங்க அப்படின்னா அரை ஏக்கருக்கு மேலே போடும்போது பக்கத்தில் இருக்கிற அக்ரி கன்சல்டன்ட், இந்த உரக்கடையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, பூச்சி மருந்து கடை, உரக்கடை, அவங்கக்கிட்ட தொடர்புக்கு போங்க. இப்படி தான் நான் பப்பாளி விவசாயம் பண்ண போகிறேன், மண் எப்படி, இதுதான் என்னுடைய சாயில் டெஸ்ட்டுடைய ரிப்போர்ட்டு, இதை பேஸ் பண்ணி இதுதான் வாட்டர் டெஸ்ட் ரிப்போர்ட்டு, இதை பேஸ் பண்ணி இதன் மூலமாக நான் என்னென்ன உரங்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒருத்தரே ஃபாலோ பண்ணுங்கள். அவர் வந்து அந்த உங்களோட மண் டெஸ்ட்டை பார்த்துட்டு உங்களுடைய நீர், அதாவது வாட்டர் டெஸ்ட்டை பார்த்துட்டு அதன் மூலமாக என்னென்ன உரங்கள் வந்து பற்றாக்குறை இருக்குது அப்படின்னு பேலன்ஸ் பண்ணி கொடுப்பாரு. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு முறையும் கூட. அதே போல் வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். பூச்சி கட்டுப்பாடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பூச்சி மற்றும் நோய் கட்டுப்பாடு. இதில் மேக்ஸிமம் என்ன நோய் வரும், என்ன பூச்சிகள் வரும் அப்படின்னா ஒயிட் ஃப்ளைஸ், எபிட்ஸ். இதுதான் வந்து என்ன பண்ணும், நோய்களை வந்து ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு கடத்தி எடுத்துகிட்டு போகிற ஒரு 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 ஊடகமாகவே இருக்குது. அதனால் இதை கட்டுப்படுத்துறதுக்கான பூச்சி மேலாண்மையை வந்து ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மையை கூட பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து ரிங் ஸ்பாட் வைரஸ் வராமலும், அப்போ இலை சுருள் வராமலும், அதே போல் மொசைக் வைரஸ் வராமலும் தடுக்கக்கூடியது வந்து இந்த ரெண்டு பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்துறது. அதே போல் வந்து வேர்கிட்ட வந்து வேரலுகள் தண்டல்கள் வந்து பப்பாளிக்கு எனி டைம் வரும். சின்ன செடியில் மட்டும் இல்லை, பெரிய செடி ஆனாலும் வரும். அதுக்கு வந்து வந்து நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து அதிகமான நீர் இருக்கக்கூடாது. அதே போல் வந்து ரொம்ப ட்ரை ஆகவும் கூடாது. அப்படி பயன்படுத்தும் பொழுது தான் பப்பாளிக்கு வந்து வேரல்கள் தண்டல்கள் வந்து நம்ம வந்து காப்பாற்ற முடியும். அதே போல் வந்து பப்பாளியில் வந்து நீங்கள் வந்து இந்த தடுப்பு பயிர், பேரியர் கிராப்னு சொல்லுவாங்க. அதாவது மக்காசோளம், கம்பு, இது மாதிரிலாம் பேரியர் கிராப்பாக தடுப்பு போடும்போது இது பப்பாளி செடியோட உயரமாக வளரும்போது பூச்சி வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு அதில் தாக்கம் வரும். அதே போல் வந்து பப்பாளிக்கு அந்த பூச்சிகளை வந்து விடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வேறு பகுதியில் வந்து நீர் வந்து தேங்காமல் பார்த்துக்கிட்டாவே நீங்கள் வந்து பப்பாளியில் பாதி கரையை தாண்டிடலாம். அதே போல் வந்து கிராப் வந்து ரொட்டேஷன் பண்ணி தான் போடணும். கிராப் ரொட்டேஷன் ஒரே வயலில் திரும்ப திரும்ப பப்பாளி செடி நடுவதை தவிர்க்கணும். நீங்கள் மாறி மாறி விவசாயம் பண்ணும்பொழுது தான் ஒரு சிறப்பான மகசூலுக்கு வழிவகை செய்யும். ஒரு மண்ணுடைய தன்மையை தெரிஞ்சுக்கணும், ஃபஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது நீர் மேலாண்மை ப்ராப்பராக பண்ணணும். மூணாவது உரம் மேலாண்மை ப்ராப்பராக பண்ணணும். அப்புறம் ஒருங்கிணைந்த பூச்சி கட்டுப்பாடு முறைகளை வந்து பயன்படுத்தணும். இன்டகிரேட்டட் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது தான் நம்ம வந்து ஒரு சிறப்பான மகசூலுக்கு வழிவகை செய்யும். பப்பாளி விவசாயங்கிறது ஒரு ஈஸியான விவசாயம் தான். ஆனால் வந்து ரொம்ப கவனமாக பண்ணணும். அப்படி பண்ணும்போது நல்ல மகசூலுக்கு வழிவகை செய்யும். நன்றி, வணக்கம்.